அம்மா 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 அம்மம்மா, என்னை வளர்த்து ஆளாக்கும் தாயம்மா. அம்மா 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 அம்மம்மா, என்னை வளர்த்து ஆளாக்கும் தாயம்மா. ஊரார் உறவார் எனக்கு என்ன தெரியுமா? ஊரார் உறவார் எனக்கு என்ன தெரியுமா? உன்னை அறிந்த பிறகுதானே புரியுமா? உன்னை அறிந்த பிறகுதானே புரியுமா? அம்மா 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 அம்மம்மா, என்னை வளர்த்து ஆளாக்கும் தாயம்மா. பெற்ற தாயே உன்னை எனக்கு தெரியாதா? பேணி வளர்த்து காப்பவள் அன்னை புரியாதா? பெற்ற தாயே உன்னை எனக்கு தெரியாதா? பேணி வளர்த்து காப்பவள் அன்னை தெரியாதா? உன் மனம் போல் நடக்கும் பிள்ளை நானம்மா. அம்மா உன் மனம் போல் நடக்கும் பிள்ளை நானம்மா. அம்மா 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 அம்மம்மா, என்னை வளர்த்து ஆளாக்கும் தாயம்மா.